ஹலோ மக்களை, நம்ம இன்னைக்கு மோதகம் தான் செய்ய போகிறோம். மோதகம் எல்லாரும் பயிர் வச்சு தான் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு அவல் வச்சு தான் மோதகம் ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மோதகத்துக்கு உள்ளே வைக்க அந்த இதை தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப்பு அவல், ஒரு கப்பு சர்க்கரை அரிஞ்சு எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு தேங்காய் துருவி எடுத்திருக்கோம். இதுக்கு கூட ஒரு வாழைப்பழம் போட்டு நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இனி மாற்றி வச்சுட்டு மாவு பிசைய போகலாம். கொஞ்சம் மைதா மாவு எடுக்கணும். எடுத்தாச்சு. கொஞ்சம் கலர் பொடி போடணும். கலர் பொடி போட்டாச்சு. இனி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி விரவணும், பிசையணும். நல்லா பிசையணும்.
நான்
மாவு பிசைஞ்சு முடிஞ்சாச்சு. வாங்க இனி சமைக்க போகலாம். கடாய் வச்சு க கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றவும்.
ஆவியானே எங்கே நான் வாழ்ந்து அறியாமல்ல
எண்ணெய் காஞ்சதும் பிசைஞ்சு வந்த அவலை சின்னதாக உருட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் போட்டு எண்ணெயில் போடணும். எண்ணெயில் போடணும்.
என்ன வேலைகள் தான் ஏசப்பா. இப்ப வேதனை நிறைஞ்சிருக்கலாம். அதுல வேதனை நிறைஞ்சிருக்கலாம். மருத்துவ நான் அவருக்கு பேரோட எனக்கு இன்னும் எனக்கு என்ன என்ன ஒரு நாளும் எனக்கு சாணிக்கு பயங்கர பன்னி அவன் அவன் ஆபரம் அடிக்கிறான். அவன் என்னெல்லாமே செய்தாலும் முடியும். இந்த தலைமுறை வேலை இருக்கு பரிசுத்து
ஒரு மறைப்பு மறைச்சி போடணும். எல்லாம்
ஆண்டவர் வார்த்தையை பரப்பாத்த வார்த்தை, நிலைநிற்கிற வார்த்தை, விசுவாச வார்த்தை, அன்பு வார்த்தை. ஓ ஆண்டவர், எவ்வளோ கொடூரம் வந்தாலும் ஆண்டவர் கண் சத்ரு வந்தால் மாற்ற முடியும்.
மறைப்பு மறைச்சி போடணும் எல்லாத்தையும்.
மாற்ற
மோதகம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை இனி நம்ம எடுத்து மாற்றி வைப்போம் ஒவ்வொன்று.
மோதகம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை இனி நம்ம டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்கும். ட்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.